குடியாத்தம் கெங்கையம்மன் கோவில் திருவிழா தேரோட்டம் கடந்த திங்கட்கிழமையும் அம்மன் சிரசு ஊர்வலம் செவ்வாய்க்கிழமையும் நடந்தது. நேற்று இரவு பூப்பல்லக்கு நடைபெற்றது. கெங்கையம்மன் திருவிழா பாதுகாப்பு பணிக்காக Vellore, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசாரும் தமிழ்நாடு சிறப்பு காவல்படை போலீசாரும் வந்திருந்தனர். அவர்கள் தங்கும் விடுதிகள், திருமண மண்டபங்கள் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ள திருமண மண்டபங்களில் தங்கி பாதுகாப்பு பணிக்கு சென்று வந்தனர். குடியாத்தம் சீவூர் கிராமத்தில் உள்ள வன்னியர் திருமண மண்டபத்தில் நெல்லை மணிமுத்தாறு 12வது பட்டாலியன் தமிழ்நாடு சிறப்பு காவல் படையை சேர்ந்த 85 பேர் தங்கியிருந்தனர். இவர்கள் இன்று வெள்ளிக்கிழமை மணிமுத்தாறு முகாமிற்கு திரும்பிச் செல்ல உள்ளனர். அதைத் தொடர்ந்து அவர்களுக்கு அப்பகுதியில் உள்ள சீவூர் காளியம்மன் அறக்கட்டளை மற்றும் சீவூர் கிராம மக்கள் சார்பில் நேற்றிரவு நாட்டுக்கோழி குருமாவுடன் கறி விருந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் சீவூர் காளியம்மன் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் டவுன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பார்த்தசாரதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கறி விருந்து அளித்த சீவூர் காளியம்மன் அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கு டவுன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பார்த்தசாரதி பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவித்தார். கறி விருந்தில் பங்கேற்ற சிறப்பு காவல் படை போலீசார் கூறுகையில், பல ஆண்டுகளாக பல்வேறு ஊர்களுக்கு பாதுகாப்பு பணிக்கு சென்றிருக்கிறோம். ஆனால் இந்த கிராம மக்கள் நன்றியோடு எங்களுக்கு கறி விருந்து அளித்தது போல் எங்கேயும் விருந்தளிக்கவில்லை. இதை எங்கள் வாழ்நாளில் மறக்க மாட்டோம் என்று தெரிவித்தனர்.